لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய வித்ரியா ஷரீஃபினுடைய ஏழாவது நாளில் ஹாவுடைய ஹர்ஃபில் இன்று நாம் பார்க்க போகின்ற பாடம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சலுகைகளில் சிலவற்றை நாம் பார்ப்போம். அதில் முதல் வரியிலே அவர்கள் சொல்கிறார்கள், லி கர்கரத்தின் யப்கா லனா நஃபு தௌபினா. லி கர்கரத்தின், கர்கரா என்று சொன்னால் சக்கராத்துடைய நேரத்தில் தொண்டை குழியிலே கர்கர் என்ற ஒரு சத்தம் வரும். அந்த மூச்சு விடக்கூடிய அந்த நேரத்தில் கர்கர் என்ற ஒரு சத்தம் வரும். அதுதான் யப்கா லனா நஃபு தௌபினா. அல்லாஹு தாலா எங்களுக்கு எங்களுடைய பாவங்களுக்காக தௌபா செய்யக்கூடிய பாக்கியத்தை இந்த கர்கர் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கராத்துடைய நேரத்தில் வரக்கூடிய அந்த சத்தம் வரும் வரைக்கும் எங்களுக்கு காலதாமதமாகி தந்திருக்கிறான். நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனடியாக தௌபா செய்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் கடைசி கட்டமாக சக்கராத்துடைய நேரம் வரும் வரைக்கும் அல்லாஹ் காலதாமதப்படுத்தி தந்திருக்கிறான். ஆனால் இதிலே ஒரு விஷயம் என்னென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய உம்மத்துமார்களில் ஒருவர் அவர் மரணிப்பதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் தௌபா செய்தால் அந்த தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிந்திக்கிறார்கள், அந்த மீதி இருக்கக்கூடிய ஒரு வருஷத்தில் அவன் தௌபா ஏதாவது பாவத்தை செய்துவிட்டு தௌபா இல்லாமல் மரணித்து விட்டால் அவனுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சொல்லி அந்த காலத்தை குறைத்து தர வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், அப்படியானால் உங்களுடைய உம்மத்துமார்கள் ஒருவர் அவர் மரணிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் தௌபா செய்தால் அந்த தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது, அந்த ஒரு மாதத்துக்குள் ஏதாவது பாவம் செய்து விட்டால் அப்ப தௌபா இல்லாமல் மரணித்து விடுவானே, என்னுடைய உம்மத்துமாருடைய நிலைமை என்ன ஆகிடும் என்று பயந்தார்கள். பிறகும் அல்லாஹுவிடத்தில் அவர்கள் கேட்டுக்கொண்ட பொழுது, ஒரு வாரத்துக்கு முன்னால் 7 நாட்களுக்கு முன்னால் தௌபா செய்தால் அந்த தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது, அந்த ஒரு வாரத்துக்குள் ஏதாவது பாவங்களை செய்து விட்டால் அப்ப தௌபா இல்லாமல் மரணித்து விடுவானே என்பதற்காக மீண்டும் காலத்தை குறைக்கும்படி அல்லாஹ்விடத்தில் சொன்ன பொழுது, ஒரு நாளைக்கு முன்னால் வஃபாத்தாகுவதற்கு மௌத்தாகுவதற்கு ஒரு நாளைக்கு முன்னால் தௌபா செய்தால் அந்த தௌபாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது, அந்த ஒரு நாளைக்குள் ஏதாவது பாவம் செய்து விட்டால் என்று சொல்லி இன்னும் காலத்தை குறைத்து தர வேண்டும் என்று கேட்ட பொழுது, ஒரு சாஅத், ஒரு சாஅத் என்பதை ஒரு மணித்தியாலம் என்றும் ஒரு நிமிடம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மணித்தியாலத்துக்குள்ளோ அல்லது ஒரு நிமிடத்துக்குள்ளோ அவர் தௌபா செய்து விட்டால் அவருடைய பாவத்தை நான் மன்னித்துக் கொள்வேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது, அந்த ஒரு நிமிடத்துக்குள் அல்லது ஒரு மணித்தியாலத்துக்குள் ஏதாவது பாவம் செய்து விட்டால் தௌபா இல்லாமல் மரணித்து விடுவானோ என்ற பயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் காலத்தை குறைத்து தர வேண்டும் என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், அவர்களுடைய தொண்டை குழியிலே சக்கராத்துடைய நேரம் இருக்கும் பொழுது அது வரைக்கும் நான் பிற்படுத்தி தருகிறேன், அதுக்குள் தௌபா செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்போ எங்களுக்கு வந்து மற்ற நபிமார்களுடைய சமுதாயத்துக்கு கொடுத்தது போலல்ல, எங்களுடைய சமுதாயத்துக்கு சக்கராத்துடைய நேரம் வரும் வரைக்கும் அல்லாஹு தாலா தௌபாவுடைய இந்த நாளை பிற்படுத்தி தந்திருக்கிறார். அடுத்ததாக கஃபானா உரூதுல் மா இஃபி கஸ்லி சௌபினா, எங்களுடைய ஆடைகளிலே அசுத்தங்கள் ஏதாவது பட்டுவிட்டால் அதிலே தண்ணீர் ஓட்டி கழுவது கொண்டு அல்லது தேய்த்து கழுவுவது கொண்டு அது சுத்தமாகிவிடும் என்பது போதுமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் பனு இஸ்ராயல் காலத்திலே உள்ள மக்களுக்கு அவருடைய ஆடையிலே ஏதாவது அசுத்தம் பட்டுவிட்டால் அந்த இடத்தை கத்தரித்து துண்டாக்கி விட வேண்டும், அதை அந்த ஆடையிலிருந்து அப்புறப்படுத்தி விட, வெட்டி அப்புறப்படுத்தி விட வேண்டும் என்பது பனு இஸ்ராயல்கள் அவர்களுக்கு சட்டம். ஆனால் எங்களுக்கு அப்படி இல்லை. ஆடையிலே அசுத்தம் பட்டு விட்டால் அதை கழுவி விட்டால் போதுமானது, அதை கழுவி தூய்மைப்படுத்திக் கொண்டால் போதுமானது. ஏனென்று சொன்னால் பனு இஸ்ராயல் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சட்டம் போல இருந்தால் புதிய ஆடையா இருந்தால் நாங்கள் வெட்டி தான் தூரவாக்க வேண்டும், அப்ப அநியாயமாக போயிடும். ஆனால் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா அப்படி செய்யவில்லை. ஆடையிலே அசுத்தம் பட்டு விட்டால் என்ன செய்ய முடியும்? அதை கழுவி தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். மூன்றாவதாக சொல்கிறார்கள், ஜுசீனா பிஹைரின் அஷ்ரத்தன் ரஹ்மத்தன் பினா, ஒரே ஒரு நன்மைக்கான காரியத்தை செய்தால் அதற்கு 10 மடங்கு கூலி கொடுப்பதாக அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துமாருடைய வாழ்நாள் இந்த உலகத்திலே மிக குறைவாக இருக்கிறது, மற்ற நபிமார்களுடைய வாழ்நாளெல்லாம் பல நூறு வருஷங்கள் வாழ்ந்தார்களே, அவர்களுடைய காலத்தில் உள்ள மக்கள் எல்லாம் அப்ப நிறைய அமல்கள் செய்து நன்மைகளை பெற்றுக் கொண்டிருப்பார்களே, என்னுடைய உம்மத்துமார்களுக்கு 100 வருடமும் இல்லை, 60 70 வருடத்துக்குள்ள தானே இருக்கிறது. இந்த காலத்தில் அவர்கள் எவ்வாறு நன்மைகளை அதிகமாக செய்து கொள்வார்கள், எப்படி நன்மைகளை சம்பாதிப்பார்கள் என்ற கவலையிலே இருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னான், யுத்தூன அஜ்ரஹும் மர்ரத்தைன், அவர்களுக்கு 1க்கு 2 மடங்காக நான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் தன்னுடைய உம்மத்துமார்களுக்காக மிகுந்த வருத்தத்தோடு சிந்திக்கிறார்கள். 1க்கு 2 என்று சொன்னால் அதுவும் போதாதுதானே, இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கினால் நன்றாக இருக்குமே என்று அவர்கள் யோசித்த பொழுது அல்லாஹ் சொன்னான், மஞ்சா அபில் ஹசனத்தி பலஹு அஷுர் அம்சாலிஹா, உங்களில் யாராவது ஒருவர் நன்மையான காரியத்தை செய்தால் 1க்கு 10ஆக கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னும் கொஞ்சம் அதிகமாக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் மறுபடி குர்ஆன் ஆயத்திலே சொல்கிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹி கமஸலி ஹப்பத்தின் அம்பத்து சபு சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மியத்து ஹப்பா என்று அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே சொல்கிறான். இந்த ஆயத்துக்கான விளக்கத்தை நாங்கள் நேற்றைய 6வது நாளிலே சொல்லிவிட்டோம். இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறோம். அல்லாஹுடைய பாதையில் ஒருவர் ஒரு சதக்காவை செய்தால், ஒரு ரூபாய் செலவழித்தால் அதற்கு 700 மடங்கு கூலி கொடுப்பதாக அல்லாஹ் சொன்ன பொழுது அப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இதைவிட இன்னும் அதிகப்படுத்தி கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்ன பொழுது அல்லாஹ் சொன்னான், இன்னமா யுவஃபஸ் சாபிரூன பிகைரி ஹிசாப்.
அதாவது பொறுமையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு கணக்கில்லாத கூலியை நான் கூலி கொடுப்பேன் என்று சொன்ன பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாகிறார்கள். அப்படியானால் ஒரு அமலை செய்தால் அதற்கு எவ்வளவு கூலி என்றே தெரியாத அளவுக்கு அல்லாஹ் கொடுப்பதாக பொருந்திக் கொண்டதற்கு பின்னால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்துமார்களுக்காக அமைதியாகி கொண்டார்கள். அடுத்ததாக சொல்கிறார்கள், ஹுசிசினா பிஹி லல் மஸ்ஹு யத்ரஅ பிதம்பினா, நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களை கொண்டு எங்களுடைய உருவம் மாற்றப்படுவதை அவர்கள் அங்கே என்ன உருவம் மாற்றப்படாது, நாங்கள் செய்கின்ற பாவங்களை கொண்டு எங்களுடைய உருவங்கள் மாற்றப்படாது என்பதற்கு நாங்கள் சொந்தமாக்கி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் வமன் கபுலனா கது கான பிஸன்பி யும்சஹு, எங்களுக்கு முன்னால் இருந்த சமுதாயங்கள் எல்லாம் அவர்கள் செய்த பாவத்தின் காரணத்தினால் அவர்களுடைய உருவங்கள் மாற்றப்பட்டது. பனு இஸ்ராயல் காலத்திலே அல்லாஹு தாலா சொல்லி இருந்தான், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் சனிக்கிழமை மீன் பிடிக்க போகாதீர்கள் என்று சொல்லியும் அந்த மக்கள் வேண்டுமென்றே மீன் பிடிக்க போனதினால் அல்லாஹு தாலா அவர்களை குரங்குகளாக மாற்றிவிட்டான். ஆனால் அப்படி உருவத்தை மாற்றக்கூடிய ஒரு தண்டனையை அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு கொடுக்கவில்லை. பாவம் செய்தால் தௌபா செய்தால் மன்னித்துக் கொள்வான், அல்லது தண்டனையாக இருந்தால் அவர்களுக்கு உருவம் மாற்றக்கூடிய ஒரு தண்டனை அல்லாஹ் கொடுக்கவில்லை. பாவத்துக்கான தண்டனை வேறு இருக்கிறது. எனவே மற்ற உம்மத்துமார்களுக்கு கொடுக்கப்பட்ட உருவம் மாற்றக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹு தாலா எங்களுடைய உம்மத்துமார்களுக்கு அப்படி ஒரு தண்டனையை தரவில்லை. அதிலிருந்து அல்லாஹு தாலா எங்களுக்கு காப்பாற்றி விட்டான். அப்படியானால் நாம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களாகிய எங்களுக்கு எவ்வளவு சலுகைகளை தந்திருக்கிறார் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த சலுகைகளை பெற்றுக்கொண்ட நாம் அல்லாஹுக்கு மிகுந்த நன்றியுள்ள நல்லடியார்களாக நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த முஸ்லீம்களுக்கும் நல்லருள் பாலிப்பானாக. இந்த ரமலானுடைய பொருட்டினால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து சிறந்த சிறப்பான நல்ல ஒரு தக்குவாவும் ஈமானும் உள்ள மக்களாக எங்களையும் உங்களையும் ஆக்கி அல்வானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.